வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்குது. சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த பணி மேற்கொள்ளல. இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க, அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுக்கிட்டே இருக்குது. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்கா வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம், எஸ்ஐஆர் முக்கியம். அதற்காக ம தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். எஸ்ஐஆர் என்றாலே அலறாங்க, என்னன்னே தெரியல. சார் என்று அலறாங்க. இப்போ எஸ்ஐஆர் என்று கேட்டாலும் பதறாங்க. கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அலறாங்க, என்னன்னே தெரியல. இல்லை என்ன தவறு இருக்குது? காலம் போதாதுங்கிறாங்க. ஒரு மாத காலம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அலுவலரை நியமிக்கிறாங்க. அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒப்படைக்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுகவும் அதே மாதிரி கூட்டணி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதில் இறந்தவர் பட்டியலில் இறந்தவரெல்லாம் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடாது. அதே போல் அந்த பாகத்தில் குடி பல ஆண்டுகளாக இல்லாத இருந்து வேறு இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தால் திருட்டு ஓட்டு போடுறதுக்கு வசதி. தேர்தல் நாள் போது இறந்தவர்களெல்லாம் உயிர் பெற்று ஓட்டு போட வந்துடுறாங்க. அது திமுக கை வந்த கலை. அதனால தான் இவ்வளோ பயம். இதில் என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம், ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல்ஏ டூ போட்டுக்கிறோம். அவர்கள் பிஎல்ஓ போய் வீடு வீடாக அந்த படிவத்தை குடிக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ள என்று அவர்கள் கண்காணிக்கலாம். அதுக்கு தேர்தல் ஆணையம் முழு வாய்ப்பு கொடுத்துருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்திலே பதிவு வைக்க என்பதற்காக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
ஏன் இறந்த ஒரு ஓட்டை நீக்க என்ன தவறு? பல ஆண்டுகளாக குடியில்லாமல் ஒரு வீட்டில் புதுசாக ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு. ஆனால் ஏற்கனவே குடியிருந்தவர் தான் அந்த வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெற்று இருக்கிறாரு. ஆ இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்தில் இந்த வாக்குகளெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது. அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரை கையும் களவுமா பிடிச்சி எங்களுடைய கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்சார் காவல்துறையிட்ட. அவர் மீது வழக்கு போட்டார். பதினஞ்சு நாள் சிறையில் இருந்தார். இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் எஸ்ஐஆர் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது.
உங்களுடைய மகன் மருமகனுடைய தலையீடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் குற்றம் சாட்டியிருக்காரு.
ஒரு நாளாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா கோவையில்? ஒரு நாளாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? இங்கிருந்து பிரிஞ்சு பல பேர், அதாவது இங்கிருந்து நீக்கப்பட்டவர் போயிருக்கிறாங்க. அப்படி ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா? அவருக்கு வேறு குற்றச்சாட்டு கண்டுபிடிக்க முடியல, இந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க.
ஆனா உதயநிதி சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமினாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு உதயநிதி
சிறுபான்மையினர் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி
ம்
சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமினாலே காலும் காரும் தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு உதயநிதி.
என்ன யாரு?
உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமினாலே காரும் காலும் தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு.
எனக்கு அது புரியலையே.
காரும் நம்ம டெல்லி போனோம் மாற்றினா கால்
அதாங்க வேணுமென்றே திட்டமிட்டு இப்படி செய்தி சொல்றது, வேற எந்த செய்தியும் கிடைக்கல. ஒரு அரசியல்வாதி முறையா அரசியல் சம்மந்தப்பட்ட பேசுனா பரவாயில்ல, அதை விட்டுட்டு சம்மதம் இல்லாத பேசுறதெல்லாம் சிறுபிள்ளைத்தனம். நல்லா புரியுதுங்களா? ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா திமுக அதைத்தான் பார்க்குது. இப்போ கூட என்ன, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாங்க, எங்கள் ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் பல பேட்டியில் கொடுத்துருக்குறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் இன்ன குறைன்னு சொல்கிறாங்களா? சொல்லவே முடியாது. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டு வைத்து விட்டார், பாரதிய ஜனதாவோட அண்ணா திமுக அடிமையாகிவிட்டது, பாரதிய ஜனதா அளவுக்கு டெல்லியிலே இருக்கு, இப்படித்தான் சொல்ல முடியும். தெளிவாக எங்களுடைய கூட்டணியில் முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது. அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார், அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தினார். அதில் பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அண்ணா திமுக தான் தலைமை தாங்கும். தெளிவாக நீங்கள் பேட்டியில் போடுங்க, அடிக்கடி மாற்றி மாற்றி போடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதல் வேட்பாளர் இபிஎஸ். தெளிவாக உங்கள் கூட்டத்தில் வந்திருக்குது, எல்லா பத்திரிகையிலும் வந்துவிட்டது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க, இது சரியில்லை. அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை குறை சொல்லிட்டு இருக்கானே? இங்கே ஆட்சி அமைக்கிறது எங்கள் கூட்டணியில் அண்ணா திமுக.
முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவர். அப்படிங்கிற எங்களை பற்றி விமர்சனம் செய்ய முடியாது, இருந்தால் தானே செய்யறதுக்கு.
சென்னை.
அவ்வளவு அவது இந்த ஐந்து நாலரை ஆண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கல. மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. விவசாயிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், யாருக்காவது நன்மை செஞ்சிருக்கீங்களா? ஒன்றுமே கிடையாது. இல்லை, இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் பல திட்டத்தை அறிவிக்கிறார். நிதியே ஒதுக்கல. நிதியே ஒதுக்காம பல திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு வேடிக்கையான அரசு எங்கேயுமே இல்லை. தமிழகத்தில் மட்டும், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. தாங்க நான் தான் வெள்ளை அறிக்கை கேட்டேன், வெள்ளை பேப்பரை காட்டினேன். இதுதான் அவருடைய பதில். வெள்ளை ஒரு பிரதான எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சி உங்களை போல் இருக்கின்ற மக்களுடைய சந்தேகங்கள், இளைஞர்களுடைய சந்தேகங்களை போக்குவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் நீங்கள் தொழில் முதலீட்டு மாநாட்டு நடத்திருக்கிறீங்க. எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எவ்வளோ தொழில் வந்திருக்குது, எவ்வளோ நிதி வந்திருக்குது, எவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கேட்டால் வெள்ளை பேப்பரை நீட்டுறாரு. என்ன பதில் சொல்ல முடியும்? அரசாங்கத்துக்கிட்ட தான் எல்லா புள்ளி இருக்குது, எங்ககிட்ட கிடையாது. அதை மட்டும் இல்லை, இன்றைக்கு இது ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு போகும்போது நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து அவர் பேட்டி கொடுக்கின்ற வரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும், அதன் மூலமாக பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், இப்படி முழுவதும் நிறைவேற்றப்பட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுவிட்டு பிறகு எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு சொன்னால் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். எங்கே வேலை கிடைச்சிது? கோயம்புத்தூர்ல எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிது? அத்தனையும் பொய். ஏன்னா வெள்ளை பேப்பரை காட்டினார்ல, அதுதான் உண்மை. எதுவுமே இல்லை என்பது அவர்களே காட்டிட்டு சென்றுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் எல்லா துறைகளும் ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி உள்ளாட்சி துறையில் இந்த குடிநீர் வடிகால் வாரியத்திலிருந்து அங்கே பணியாளர் நியமிக்கின்ற பொழுது சுமார் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகை செய்தி. அது வரைக்கும் அது முழுமையான விளக்கம் கிடைக்கவே இல்லை. அதேபோல் மதுரை மாநகராட்சியில் சுமார் இரநூறு கோடி வரி வருவாயில் ஊழல் நடந்திருக்குது. திமுக அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்குது. ஆக இவ்வளவு ஊழல் நடைபெறுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க, ஜல்லி குவாரி நடத்திட்டு இருக்காங்க. அதில் அண்மையில் வந்த செய்தி, எங்களுக்கு கிடைத்த தகவல், ஒவ்வொரு குவாரிக்கும் பத்து லட்சம் ரூபா அந்த குவாரி குவாரி உரிமையாளர் கொடுக்க வேணும்.
திமுக மேலிடத்துக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு ஏக்கருக்கும் குவாரியில் இருக்கிற ஒவ்வொரு ஏக்கருக்கும் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும்னு இப்போ ஒரு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டதாக செய்தி மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ஒரு டன்னுக்கு குவாரியில் அதில் ஒவ்வொரு டன்னுக்கும் எவ்வளவு விலை நிர்ணயம் செஞ்சாங்க, நாங்கள் எதிர்ப்பு கொடுத்தோம்னா அதை கைவிட்டுட்டு மீண்டும் இப்பொழுது அந்த குவாரி உரிமையாளர்களை மிரட்டுகின்றார்கள். ஒவ்வொரு குவாரிக்கும் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஆனா அஸ்திவாரம் போட்டாச்சு.
அதிமுக கூட்டணியில டிவிகே இணைய வாய்ப்பு இருக்கா? அதிமுக கூட்டணியில டிவிகே.
சார், எல்லாமே அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தலுக்கு குறுகிய காலத்தில் நாங்கள் பேச்சு கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற பொ நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையும் தேர்தலுக்கு அருகாமையில் குறுகிய காலத்தில் தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். அதே போல் தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி அமைக்கப்படும், நிச்சயமாக உங்கள் முன் தெரிவிக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.